ஹாய் வீவர்ஸ், மனச்சிதைவு அல்லது schizophrenia என்று ஆங்கிலத்தில் கூறப்படும் ஒரு பயங்கரமான மனநோய் குறித்த அனைத்து தகவல்களையும் இந்த ஒரே வீடியோவில் நாம் தொகுத்து வழங்க உள்ளோம். இது மாதிரியான ஒரு வீடியோவை, ஒரு சுருக்கமான வீடியோவை சுமார் 3 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சேனலில் பதிவிட்டிருந்தோம். முடிந்தால் அதனையும் பாருங்கள். schizophrenia என்று ஆங்கிலத்தில் கூறப்படும் இந்த நோயானது யாருக்குமே வரக்கூடாத, அப்படி வந்தால் இலேசில் அதனை குணப்படுத்த முடியாத ஒரு மனநோயாக இருக்கின்றது. என்றாலும் சரியான ட்ரீட்மெண்ட்டின் மூலம் இதனை நாம் கண்ட்ரோலில் வைக்கலாம் என்பதை முதலில் மனதில் கொள்ளுங்கள். இப்பொழுது பார்ப்போம் schizophrenia அல்லது மனச்சிதைவு நோய் என்றால் என்ன என்று. ஒரு மனிதனின் திங்கிங் பேட்டர்ன் எனப்படும் சிந்திக்கும் ஆற்றல், ஃபீல் பண்ணும் ஆற்றல், அதாவது ஒரு விடயத்தை உணரும் ஆற்றல், பிஹேவ் பண்ணும் ஆற்றல், அதாவது நடந்து கொள்ளும் முறை, இவை அனைத்தையும் உண்மையையும் பொய்யையும் பிரித்தறிய முடியாமல் செய்யும் ஒரு மனநோய். அதாவது எது உண்மை என்று அந்த மனிதன் சிந்திக்க முடியாது. சிசோபேனியாவில் பாதிக்கப்பட்ட ஒருவர் இது உண்மையா இது பொய்யா என்று ஒருபோதும் அவரால் கூற முடியாது. அது மாதிரிதான் எது அவர் உண்மையாக நடந்து கொள்ளும் நடத்தை, எது பொய்யாக நடந்து கொள்ளும் நடத்தை என்றும் அவரால் பிரித்தறிய முடியாது. அது மாதிரிதான் அவரது ஃபீலிங், அவர் ஃபீலிங் பண்ணும் முறையும் எது உண்மையாக இருக்கின்றது எது பொய்யாக இருக்கின்றது என்று அவரால் கூற முடியாது. அவருக்கு உண்மையும் பொய்யும் ஏறத்தாழ ஒன்று மாதிரியே தான் இருக்கும். அவர் பிறர் அவரை நோக்கும் போது அவர் சில வினோதமான நடவடிக்கைகளில், பிஹேவியரில் ஈடுபடுவதையும் வினோதமான பேச்சுக்களில் ஈடுபடுவதையும் கண்டிருப்பார்கள். இது மற்றவர்களுக்கு இது அவர் பேசுவதில் எது பொய் எது உண்மை என்று புரியும். ஆனால் அவருக்கு, அந்த நோயினால் பீடிக்கப்பட்டவருக்கு புரியவே புரியாது. இதுதான் schizophrenia அல்லது மனச்சிதைவு. சுருக்கமாக கூற வேண்டுமாயின் ரியாலிட்டி எனப்படும் உண்மையையும் அடுத்தது இலூஷன் எனப்படும் மாயத் தோற்றத்தையும் அல்லது உண்மையிலேயே இல்லாத ஒன்றையும் பிரித்தறிய முடியாத நிலை. அது ஒரு பிஹேவியரில் ஆகட்டும், திங்க் பண்ணும் பேட்டர்னில் ஆகட்டும், ஃபீல் பண்ணும் பேட்டர்னில் ஆகட்டும், இந்த நிலை ஒருவருக்கு இருந்தால் அதுதான் schizophrenia என்ற மனச்சிதைவு நோயாகும். இவ்வாறு உண்மையையும் பொய்யையும் பிரித்தறிய முடியாத நிலைக்கு சைக்கோசிஸ் என்று ஆங்கிலத்தில் கூறுவர். ஆனால் இந்த சைக்கோசிஸ் என்பது வேறாக, அதாவது வேறு தனி நோயாகவும் சிலருக்கு வரக்கூடும், டெம்பரரியாகவும் சில ட்ரக்ஸ்களை பாவிப்பதனால் இது வரக்கூடும். ஆனால் schizophrenia என்பது ஒரு நோயாக, மனநோயாக கருதப்படுகின்றது. அதில் சைக்கோசிஸ் என்பது ஒரு அங்கமாக மட்டுமே உள்ளது. இது குறித்து பிறகு விரிவாக பார்ப்போம்.
அடுத்ததாக நாம் இந்த schizophrenia குறித்து இரண்டு விதமான முக்கியமான அதன் அடையாளங்களை நாம் கலந்துரையாட வேண்டும். அதாவது இந்த schizophrenia ஒருவருக்கு இருக்கின்றது என்று இரண்டு விதமான முக்கியமான சிம்டம்களை வைத்து சொல்லலாம். அதில் முதலாவது சிம்டம் என்பதற்கு ஆங்கிலத்தில் பாசிட்டிவ் சிம்டம் என்றும், இரண்டாவதற்கு நெகட்டிவ் சிம்டம்ஸ் என்றும் கூறுவர். பாசிட்டிவ் சிம்டம்ஸ் என்பதில் பாசிட்டிவ் சிம்டம்ஸ் என்றால் என்னவென்றால், அதாவது அந்த மனிதர், அந்த சிசோபேனியாவினால் பாதிக்கப்பட்ட மனிதர் அவரது எக்ஸ்பீரியன்ஸில் அல்லது அவரது பிஹேவியரில் இணைந்துள்ள சிம்டம்ஸ் ஆகும். இது பாசிட்டிவாக, அல்லது பாசிட்டிவ் என்ற வேர்ட் பாசிட்டிவாக நன்றாக இருக்கின்றார், நன்றாக உள்ள சிம்டம் என்ற அர்த்தம் இல்லை. அது அந்த பாசிட்டிவ் லெவலில், சிசோபேனியாவில் பாசிட்டிவ் லெவலில் உள்ள சிம்டம்ஸ் என்றுதான் அர்த்தம். அதாவது நாம் சாதாரணமாக பாசிட்டிவ் தாட்ஸ், பாசிட்டிவ் என்று பாவிக்கும் அந்த வேர்ட் அல்ல இதன் அர்த்தம் என்பதை மனதில் கொள்ளவும். இந்த பாசிட்டிவ் சிம்டம் என்ன என்று முதலில் பார்ப்போம். இரண்டாவது நெகட்டிவ் சிம்டம்கள் என்ன என்று பார்ப்போம். இந்த நெகட்டிவ் சிம்டம் என்பதிலும் சாதாரணமாக நாம் பாவிக்கும் நெகட்டிவ் என்ற வேர்ட் அல்ல, இது சிசோபேனியாவுக்கே உரிய ஒரு நெகட்டிவ் என்ற வேர்ட் என்பதையும் நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். சரி, இப்பொழுது பார்ப்போம் பாசிட்டிவ் சிம்டம்ஸ் என்னவென்று. இதில் முதலாவது தான் ஹெலூசினேஷன் ஆகும். ஹெலூசினேஷன் என்றால் தமிழில் மாயத்தோற்றம் என்று கூறலாம். அதாவது உண்மையிலேயே பிறரால், ஏனைய மனிதர்களால் கேட்க முடியாத குரல்கள் அவரது காதில், அதாவது சிசோபேனியாவினால் பாதிக்கப்பட்டவர்கள் அவரது காதில் கேட்டுக்கொண்டிருக்கும். சில ஓடஸ்களை அந்த குரல்கள் கொடுத்து கொண்டே இருக்கும். அது மாதிரி தான் அவர் ஃபோல்ஸ் பெர்செப்ஷன் எனப்படும் உண்மையிலேயே இல்லாத மனிதர்களையோ மிருகங்களையோ உண்மையிலேயே இல்லாத சில காட்சிகளையோ அவர் கண்டு கொண்டிருப்பார். அவரை பொறுத்தவரையில் அது உண்மைதான். ஏனென்றால் ஏற்கனவே நாம் கூறினோம், அவரினால் உண்மை எது பொய் எது என்று கூற முடியாது என்று. அதனால் அந்த schizophrenia என்ற மனச்சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்டவர் இல்லாத குரல்களை அவரது காதில் கேட்பார். அவருக்கு அது உண்மையாகத்தான் இருக்கும். இல்லாத விடயங்களை, காட்சிகளை அவரது கண்ணால் காண்பார். அவரை பொறுத்தவரையில் அது உண்மையாகத்தான் இருக்கும். இதற்குத்தான் ஹெலூசினேஷன் என்று கூறுவர். அடுத்தது டிலூஷன் என்பது. இந்த டிலூஷன் என்றால் அதுவும் ஹெலூசினேஷனுடன் ஒரு நெருங்கிய தொடர்புள்ள ஒரு வேர்ட் தான். என்றாலும் இந்த டிலூஷன் என்பது சற்று வித்தியாசப்பட்டது. உதாரணமாக அவர் எவ்வாறு சில ஃபோல்ஸ் பிலீஃப்களை, அதாவது உண்மையில் நடக்கவே முடியாத, மற்றவர்களால் தர்க்க ரீதியாக ஏற்றுக்கொள்ளவே முடியாத சில விடயங்களை அவர் மிகவும் ஸ்ட்ராங்காக நம்பிக்கொண்டிருப்பார். இதுதான் டிலூஷன். அந்த நம்பிக்கையின் காரணமாக அவர் வித்தியாசமான முறையில் பேசுவார், நடப்பார் மற்றும் வித்தியாசமான முறையில் பிஹேவ் பண்ணுவார். இதுதான் டிலூஷன் என்பது. அதாவது அவரிடம், அந்த சிசோபேனியாவினால் பாதிக்கப்பட்டவரிடம் இருக்கும் அதீதமான சில வித்தியாசமான நம்பிக்கைகளும் மற்றும் தனக்கு ஏதோ பவர் இருப்பது போன்ற, தன்னால் மற்றவர்களால் சாதிக்க முடியாத விடயங்களை சாதிக்க முடியும் என்ற அதீத நம்பிக்கையும், அந்த நம்பிக்கையை அடியொட்டி அவர் பிஹேவ் பண்ணும் முறைகள்தான் இந்த டிலூஷன் என்ற இரண்டாவது பாசிட்டிவ் சிம்டம்ஸ் ஆகும். அடுத்தது இந்த பாசிட்டிவ் சிம்டம்ஸில் மூன்றாவது வருவது தான் டிஸ்ஆர்கனைஸ் திங்கிங் என்பார்கள். அதாவது அவர் திங்க் பண்ணும், சிந்திக்கும் விதம் டிஸ்ஆர்கனைஸ் ஆக இருக்கும். அதாவது சாதாரண மனிதர்கள் எவ்வாறு சரியாக ஒரு பேச்சை தொடங்கினால் எங்கே தொடங்க வேண்டும், எங்கே முடிக்க வேண்டும், ஒரு விடயத்தை பேசினால் அந்த விடயத்தை முடித்துவிட்டு தான் இன்னொரு விடயத்திற்கு போக வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியும். அது மாதிரி இதுதான் ஒரு சிந்தனையை அவர்கள் செய்தாலும், தனது தொழிலை பற்றியோ வேறு ஃபேமிலியை பற்றியோ ஒரு சிந்தனையை செய்தாலும் எங்கு தொடங்கி எங்கு அந்த சிந்தனையை முடிப்பது என்று சாதாரண மனிதர்களுக்கு தெரியும். ஆனால் இந்த சிசோபேனியாவினால் பாதிக்கப்பட்டவர்கள் அவ்வாறு அல்ல. அவர்களது சிந்தனை, அதாவது நாம் கனவு காண்போம் தானே, அந்த கனவு எந்த ஒரு இடைத்தொடர்பும் இல்லாமல் காட்சிகளாக வருகின்றது தானே, அவ்வாறு தான் இருக்கும். ஒரு சிந்தனையை, ஒரு விடயத்தை அவர் சிந்திக்க தொடங்கி அல்லது அந்த ஒரு விதமான பேச்சினை பேச தொடங்கி இன்னும் ஒரு பேச்சிற்கு தாவுவார், இன்னும் ஒரு சிந்தனைக்கு செல்வார். எந்த ஒரு ஓர்டரும் அவரது திங்கிங் பேட்டர்னில் இருக்காது என்பதுதான் இந்த மூன்றாவது பாசிட்டிவ் சிம்டமான டிஸ்ஆர்கனைஸ் திங்கிங் என்பது. அடுத்தது டிஸ்ஆர்கனைஸ்ட் அப்நார்மல் மோட்டார் பிஹேவியர் என்பார்கள் ஆங்கிலத்தில். அதாவது மோட்டார் பிஹேவியர் என்பது அவர் அவரது கைகளை அசைத்தல், கால்களை அசைத்தல், அவர் நடந்து செல்லுதல், உட்காருதல் மற்றும் வெவ்வேறு கால்களை எப்பொழுதும் ஆட்டிக்கொண்டிருத்தல், தலையை அசைத்தல், ஆட்டிக்கொண்டிருத்தல், கண்ணை உருட்டி பார்த்தல், இவ்வாறான பிஹேவியர்களை குறிக்கும். எந்த ஒரு காரணமும் இல்லாமல் இவ்வாறான பிஹேவியர்களை அவர் எப்நார்மலாக, அதாவது சாதாரண மனிதர்கள் செய்யாத அந்தவாறு அந்த பிஹேவியர்களை அவர் வெளிப்படுத்துவார். இதற்குத்தான் டிஸ்ஆர்கனைஸ்ட் அப்நார்மல் மோட்டார் பிஹேவியர் என்று கூறுவார்கள். ஆகவே இங்கு பாசிட்டிவ் சிம்டம்ஸ் என்பதில் நாம் இந்த நான்கு முக்கியமான விடயங்களை பார்த்தோம். ஆகவே இந்த நான்கு முக்கியமான விடயங்கள் ஒரு நபருக்கு இருக்கும் போது எம்மால் மிக இலகுவாக சொல்லிவிட முடியும், அவர் சிசோபேனியாவினால் அல்லது மனச்சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளார் என்று. அடுத்தது நாம் பார்ப்போம் என்ன இந்த நெகட்டிவ் சிம்டம்ஸ் என்பவை என்று. ஏற்கனவே நாம் கூறியது மாதிரி இங்கு நெகட்டிவ் என்ற வேர்ட்ஸ் சாதாரணமான மொழியில் நாம் பாவிக்கும் பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ற அர்த்தத்தில் அல்ல. இது சிசோபேனியாவுக்கே உரிய நெகட்டிவ் என்ற அர்த்தத்தில் பாவிக்கப்படுகின்றது. இந்த நெகட்டிவ் சிம்டம்ஸில், அதாவது இங்கு நெகட்டிவ் சிம்டம்ஸ் என்றால் என்னவென்றால், அதில் அந்த நபர், அதாவது அவர் பேசும் முறை அல்லது அவர் நடந்து கொள்ளும் முறை, அவர் ஃபீல் பண்ணும் முறை, அடுத்தது அவர் திங்க் பண்ணும் முறை, இது எல்லாவற்றிலும் ஒரு கலவையாக அவரை பிஹேவ் பண்ண செய்யும் ஒரு மெத்தடாகும், ஒரு முறையாகும். இதில் முதலாவது நெகட்டிவ் சிம்டம்ஸாக வருவதுதான் அவர் ஃப்ளட்டரிங், எஃபெக்டிவ் ஃப்ளட்டரிங் என்று கூறுவார்கள். அதாவது அவரது இமோஷன், அவரது எந்த ஒரு விடயத்தை சாதிக்கவும் ஒரு இமோஷனாக எந்த ஒரு விடயத்தில் ஈடுபடவும் அவர் ஒரு உறுதி இல்லாமல், ஒரு ஆசை இல்லாமல் இருப்பார். அடுத்தது அவர் ஃபேஷியல் ஏதாவது ஒரு விடயம், இப்பொழுது நாம் ஆச்சரியப்படுவது மாதிரி, கோபப்படுவது மாதிரி, அப்படி அடிக்கடி ஏதாவது ஒரு ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனை அவர் காட்ட மாட்டார். ஏதோ ஒரு ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனை தொடர்ந்தும் அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் காட்டப்பட மாட்டாது அவரிடம் இருந்து. இதற்குத்தான் எஃபெக்டிவ் ஃப்ளட்டரிங் என்று கூறுவார். அடுத்தது எவல்யூஷன் என்ற ஒரு ஆங்கில பதம் பாவிக்கப்படுகின்றது இந்த நெகட்டிவ் சிம்டம்ஸ்களின் கீழ். இந்த எவல்யூஷன் என்பதன் அர்த்தம் என்னவென்றால், எந்த ஒரு விடயத்தை செய்வதற்கும் சாதாரணமாக எமது வாழ்க்கையில் நாம் இப்போ உண்ணுகின்றோம், உடை உடுத்துகின்றோம், வேலைக்கு செல்கின்றோம், வாகனங்களை செலுத்துகின்றோம், விளையாடுகின்றோம். இவ்வாறான எந்த ஒரு விடயங்களை செய்வதற்கும் அவரிடம் மோட்டிவேஷன் காணப்படவே மாட்டாது. இதற்குத்தான் எவல்யூஷன் என்று கூறுவார். அதாவது தவிர்ந்திருத்தல், அன்றாட சாதாரண கர்மங்களிலிருந்து தவிர்த்திருத்தல் என்று அர்த்தம். அடுத்து இன்னுமொரு ஆங்கில பதம் இந்த நெகட்டிவ் சிம்டம்ஸ் என்பதில் பாவிக்கப்படுகின்றது. அதுதான் என்ஹோடோனியா என்று கூறலாம். என்ஹேடோனியா அல்லது என்ஹோடோனியா என்ற இந்த ஆங்கில பதமானது எதனை குறிக்கின்றது என்றால், இதற்கு அதாவது சந்தோஷத்தை உணர்வதற்கு, சந்தோஷமான ஃபீலிங்கை பெறுவதற்கான மிகவும் குறைந்த ஒரு ஆர்வம் காணப்படும் அவரிடம். இதுதான் ஹென்ஹடோனியா என்று கூறப்படும். அதாவது சந்தோஷமான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு, சிரித்து பேசுவதற்கு, ஜோக் அடிப்பதற்கு, ஜோக்கான விடயங்களில் ஈடுபடுவதற்கு, மற்றவர் ஜோக்கான விடயங்களை கூறும்போது சிரிப்பதற்கு, அதனால் சந்தோஷத்தை உணர்வதற்கு, மற்றும் வேறு ஏதாவது அவருக்கு சாதாரணமான மனிதர்கள் ஏதாவது ஒரு கிஃப்ட் ஒன்றை கொடுக்கும் போது சந்தோஷப்படுவார்கள். ஆனால் இந்த சிசோபேனியாவிற்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த ஒரு கிஃப்டை கொடுத்தாலும், எந்த ஒரு சந்தோஷம் நடந்தாலும் அவர் அதற்கு எந்த ரியாக்ஷனும் காட்ட மாட்டார். ப்ளஷர் என்பதை அவர் உணர்வதற்கான எந்த ஒரு நடவடிக்கையையும் எடுக்க மாட்டார். இதுதான் என்ஹோடோனியா என்று கூறப்படும். அடுத்தது எலோக்ஜியா என்று ஒரு ஆங்கில பதம் பாவிக்கப்படுகின்றது. எலோக்ஜியா என்பது மிக குறைவாகத்தான் அவர் பேசுவார்.
மிக குறைவாக, அதாவது ஒரு கேள்வியை கேட்டால் பல முறை கேள்வியை கேட்டால் ஓரிரு வார்த்தைகளில் அதற்கு அவர் விடை அளித்து விடுவார். அதுவும் சரியான விடையாக பெரும்பாலும் இருக்காது. மேலும் அது ஒரு டிஸ்ஆர்கனைஸ் தோட் ஆக வரும் விடையாகத்தான் இருக்கும். ஆகவே எலோஜியா என்பதில் மிக மிக லிமிட்டட் ஸ்பீச் அவுட்புட் அவரிடம் காணப்படும். அது மாதிரி தான் அவரது ஸ்பீச் மட்டும் அல்ல, மிக மிக லிமிட்டட் ஒரு பிஹேவியர். நாம் ஏதாவது ஒரு கேள்வியை, ஒரு விடயத்தை எடுத்துக்கொண்டு வா என்று சொன்னாலும் குயிக்காக எடுத்துக்கொண்டு வந்துடுவார். ஆனால் நாம் கேட்ட விடயமாக பெரும்பாலும் இருக்க மாட்டாது, அல்லது அதற்கு எந்த ரெஸ்பாண்டும் இல்லாமல் இருப்பார், அதிகமாக பேச மாட்டார். அல்லது அவர் பேசுவதென்றால் டிஸ்ஆர்கனைஸ்டாக அவர் எதை நினைக்கிறாரோ அதை பேசிக்கொண்டிருப்பார், சம்பந்தம் இல்லாமல். இந்த நெகட்டிவ் சிம்டம்ஸுக்கு தான் எலோஜியா என்று பெயர். ஆகவே இதுவரை நாம் இந்த ஸ்கிசோபேனியா என்ற அதாவது மனச்சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களில் காணப்படும் பாசிட்டிவ் சிம்டம்ஸ்கள் என்ன, பாசிட்டிவான அடையாளங்கள் என்ன. பாசிட்டிவ் என்றால் மீண்டும் சொல்கின்றோம், அது சாதாரணமாக நாம் பாவிக்கும் பாசிட்டிவ் என்ற பதம் அல்ல. இந்த பாசிட்டிவ் சிம்டம்ஸ் என்றால் என்ன, நெகட்டிவ் சிம்டம்ஸ் என்றால் என்ன என்பதை இதுவரை பார்த்தோம். இனி நாம் இந்த ஸ்கிசோபேனியா என்ற மனச்சிதைவு நோய் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னவென்று பார்ப்போம். இதுதான் முக்கியமான ஒரு டாபிக்காக இருக்கும். முதலாவது காரணம்தான் ஜெனட்டிக். அதாவது இந்த ஒரு நபரின் தாய், தந்தை, சகோதர சகோதரிகள் அல்லது நெருங்கிய உறவுகளுக்கு இது மாதிரியான சிசோபேனியா என்ற நோய் இருந்தால் அந்த நபருக்கும் அது வருவதற்கு அதிகமான சான்ஸ் உண்டு. அதாவது ஃபெமிலி ஹிஸ்டரி என்பது இந்த சிசோபேனியாவை ஒருவருக்கு கடத்துகின்றது. மிக முக்கியமான காரணமாக இருப்பது ஜெனட்டிக்ஸ் மற்றும் ஃபெமிலி ஹிஸ்டரி ஆகும். அடுத்தது இரண்டாவது காரணமாக இருப்பது பிரெயின் ஸ்ட்ரக்சர் என்பது. சிலருக்கு பிரெயின் ஸ்ட்ரக்சரானது சாதாரணமாக மனிதர்களுக்கு அமைவதை விட வித்தியாசமான முறையில் அது அமைய பெற்றிருக்கும். அடுத்தது அதனால் அந்த பிரெயின் ஸ்ட்ரக்சரில் காணப்படும் நியூரோ டிரான்ஸ்மீட்டர் என்பது அப்நார்மலாக வேலை செய்ய தொடங்கும். அதாவது பிரெயின் சரியாக அந்த தனது தூண்டலையும் துலங்கல்களையும் மேற்கொள்ளாத போது அல்லது சரியாக ஸ்ட்ரக்சராக அமைந்துள்ள இருக்காத போது பிறப்பிலேயே இது இருக்கும். டீனேஜ் பீரியட் ஆகிய உடன் தான் இந்த ஸ்கிசோபேனியா வெளியில் வர தொடங்கும். ஏனென்றால் ஹார்மோனல் சேஞ்ச் நடப்பது டீனேஜ் பீரியடில் என்பதை மனதில் கொள்க. ஆகவே இந்த பிரெயின் ஸ்ட்ரக்சர் இவ்வாறு சரியாக இருக்காத போது என்ன நடக்கும் என்றால் சில நியூரோ டிரான்ஸ்மீட்டர்கள் சரியாக, நியூரோ டிரான்ஸ்மீட்டர் என்பது எமது பிரெயினில் காணப்படும் கெமிக்கல்கள், செய்திகளை கடத்தும் கெமிக்கல்கள் ஆகும். இதில் முக்கியமாக டொபமைன் மற்றும் குளுட்டமேட் என்ற இரண்டு நியூரோ டிரான்ஸ்மீட்டர்கள் அப்நார்மலாக நடந்து கொள்ளும். இதுவும் சிசோபேனியா தோன்றுவதற்கான ஏற்படுவதற்கான மிக முக்கியமான இரண்டாவது காரணமாகும். அடுத்ததுதான் ப்ரினேட்டல் ஃபேக்டர் என்று சொல்வார்கள். ப்ரினேட்டல் ஃபேக்டர் என்பது அதாவது சில நன்றாக பிறந்த ஒருவர், schizophrenia எந்த ஜெனட்டிக் ரீசனும் இல்லை, நன்றாக பிரெயின் ஸ்ட்ரக்சரும் நன்றாகத்தான் இருக்கிறது. அவ்வாறு இருந்த ஒருவர் சில வேளை சில மெல் ஃபங்க்ஷன், அதாவது வைரஸ்கள், அதாவது அவர் தாயின் கருவில் இருக்கும் போது வைரஸ் தாக்கத்தினால் அவரது மூளையில் சில மாறுதல்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம். இவ்வாறு வைரஸ் தாக்கம் என்பதுதான் ப்ரினேட்டல் ஃபேக்டர்ஸ் என்று கூறப்படும். அடுத்தது இந்த பிறப்பின் மூலம், அதாவது இந்த அவர் கருவில் இருக்கும் போது தாய் அவரது தாயின் இமோஷன் மிகவும், அவரும் அந்த தாயின் மிகவும் இமோஷனாக ஃபீல் பண்ணி மிகவும் துக்கமாக ஃபீல் பண்ணினாலும் அதுவும் சிசோபனியாவிற்கு வழிவகுக்கலாம். மற்றும் தாயின் கருவில் அந்த வைரஸ் தொற்று ஏற்பட்டாலும் அதுவும் சில வேளை சிசோபனியாவிற்கு வழிவகுக்கலாம். இதற்குத்தான் ப்ரினேட்டல் ஃபேக்டர்ஸ் என்று கூறுவார். அடுத்தது ட்ரக் யூஸ். இது சொல்லவே தேவையில்லை. மேல்நாடுகளில் பாவிக்கப்படும் LSD என்ற மிக பயங்கரமான ஒரு ஹெலூசினேஷன் ட்ரக்ஸ் உள்ளது. அது மாதிரி தான் சாதாரணமாக பாவிக்கப்படும் கெனபிஸ், மாஜுவானா, அதாவது கெனபிஸ் அல்லது மர்ஜுவானா என்ற ட்ரக்ஸ் மற்றும் எம்பத்தமைன்ஸ் என்ற ட்ரக்ஸ் போன்ற ட்ரக்களை அப்யூஸ் பண்ணுவதனால், அதாவது அதிகமாக பாவிப்பதனால் இந்த schizophrenia மெல்ல மெல்ல ஒரு நபரில் தோன்றலாம். அதாவது பிறப்பிலேயே இல்லாத நபருக்கு கூட இந்த ட்ரக் அப்யூஸின் ஊடாக schizophrenia தோன்றலாம். அடுத்தது கடைசியான காரணம்தான் சைக்காலஜிக்கல் ஃபேக்டர்ஸ் என்று கூறுவார்கள். அதாவது ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப். எப்பொழுதுமே நார்மலாக பிறந்த ஒரு நபர், அதாவது சிசோபேனியாவுக்கான வேறு எந்த காரணமும் இல்லாத ஒரு நபர் மிகவும் எப்பொழுதுமே துக்கமாகவும் ஸ்ட்ரெஸ்ஸாகவும் ஆங்ஸைட்டியாகவும் டிப்ரெஷனாகவும் இருக்கும் போது அது எக்ஸ்ட்ரீம் லெவலிற்கு செல்லும் போது அது சிசோபேனியாவை தோற்றுவிக்கும். அதாவது நாம் அறிந்திருப்போம், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி என்பவை பலரையும் பாதிக்கும் கண்டிஷன்கள். அவையும் ஒரு schizophrenia மாதிரி அல்லாவிட்டாலும் சாதாரண அளவில் மனநோய்கள் என்று அவற்றிற்கு இலேசான ட்ரீட்மெண்ட்கள் உள்ளன என்று நாம் அறிவோம். ஆனால் இவை எக்ஸ்ட்ரீமாக செல்லும் போது, அதற்கு ட்ரீட்மெண்ட் எடுக்காமலே இருக்கும்போது அது சிசோபேனியாவை தோற்றுவிக்கும் அல்லது schizophrenia என்ற மனச்சிதைவு நோய்க்கு வழிவகுக்கும். ஆகவே இவைதான் முக்கியமான காரணங்களாக இருக்கின்றன இந்த schizophrenia என்ற நோய் ஒருவரில் வருவதற்கு. அடுத்தது நாம் பார்ப்போம் டயக்னோசிஸ் மெத்தட்ஸ் என்னவென்று, அதாவது இதை எப்படி ட்ரீட் பண்ணுகின்றனர். உண்மையில் இந்த schizophrenia ஒருவருக்கு வந்துவிட்டால் அதனை முழுதாக குணமாக்க முடியாது. அவரது வாழ்நாள் முழுதும் அந்த schizophrenia இருந்து கொண்டுதான் இருக்கும். என்றாலும் அதனை ப்ராப்பராக அதனை அடையாளம் கண்டு அந்த சிசோபேனியாவினால் பாதிக்கப்பட்ட நபரை சரியான ட்ரீட்மெண்ட்களுக்கு உட்படுத்தினால் சரியான டயக்னோசிஸ் மெத்தடை கையாண்டால் இந்த schizophrenia சிம்டம்ஸ்கள் கண்ட்ரோலில் வரும். அவரும் ஒரு சாதாரண மனிதரை போன்று ஒரு 50% தனது வாழ்க்கையை வாழலாம். இதில் முதலாவது டயக்னோசிஸ் மெத்தட் தான் medical history and physical examination என்று சொல்வார்கள். அதாவது அவரது சிறுவயதிலிருந்து அவர் பாவித்த மெடிசின்கள், அவருக்குள்ள நோய்கள் போன்ற விடயங்களை அலசி ஆராய்வது ஆகும். அடுத்தது சைக்காட்ரிக் எவல்யூஷன் என்று சொல்வார்கள். இதன் மூலம் அவர் எவ்வாறு ஃபீல் பண்ணுகிறார், அவரது அது சைக்காலஜிக்கல் ரீதியான அந்த திங்கிங் பேட்டர்ன், அவரது பிஹேவியர் பேட்டர்ன், அவரது இமோஷன் இவற்றை பற்றி ஸ்டடி பண்ணுவார்கள். அதை ட்ரீட்மெண்ட் பண்ண முன்னர் இந்த டயக்னோசிஸ் மெத்தடின் கீழாக. அடுத்தது இந்த டயக்னோசிஸ் மெத்தடை மிகவும் உன்னிப்பாக வடிவமைப்பார்கள் டாக்டர்கள். முதலாவது எந்த காரணத்தினால் இந்த schizophrenia வந்தது என்று இந்த டயக்னோசிஸ் மெத்தடின் கீழ் அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அதன் பிறகுதான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கும். இந்த schizophrenia என்ற நோய் முழுதாக குணப்படுத்த முடியாவிட்டாலும் அதன் சிம்டம்ஸ்கள் நன்றாக கண்ட்ரோல் பண்ணப்படலாம். பின்வரும் இப்பொழுது நாம் கூறப்போகும் இந்த ட்ரீட்மெண்ட் மெத்தட்கள் பின்பற்றப்பட்டால், முதலாவது தான் மெடிகேஷன் என்பது, அதாவது மருந்துகள். ஆன்டிசைக்கோசிஸ் மெடிசின்ஸ் என்று உள்ளது. நிறைய இதற்கான ப்ரெஸ்கிரைப்ட் மெடிசின்ஸ் உள்ளன. இந்த மெடிகேஷனை, இந்த மெடிசின்ஸை அல்லது இந்த ட்ரக்ஸ்களை சரியாக எடுப்பதனால், பாவிப்பதனால் காலப்போக்கில் மெல்ல மெல்ல சிசோபேனியாவிற்கான சிம்டம்ஸ்கள் குறையும். அடுத்தது தான் சைக்காலஜிக்கல் இன்டர்வென்ஷன் மெத்தட் என்று கூறுவார்கள். இதில் முக்கியமானது கொக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி, CBT என்று கூறப்படும் தெரப்பி ஆகும். இதில் என்ன செய்வார்கள் என்றால், இந்த schizophrenia காணப்படும் நபரை சரியாக ஒரு கவுன்சிலிங் மாதிரி ஒரு செட்டப்பில் அவர் எண்ணிக்கொண்டிருக்கும் எண்ணங்கள் ஏன் பிழையானவை, அவர் காணும் அந்த ஹெலூசினேஷன்கள் ஏன் பிழையானவை என்ற விவரங்களை மெல்ல மெல்ல புரிய வைக்க டாக்டர்கள் முயல்வார்கள். இதற்கு தான் கொக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி என்று கூறுவார்கள். அடுத்தது ஃபெமிலி தெரப்பி என்பது, அதாவது அவரது ஃபெமிலியில் உள்ள நபர்கள் இவரிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுவர். அடுத்தது சோசியல் ஸ்கில் ட்ரைனிங் என்று ஒன்று, அதாவது சமூகத்தில் சாதாரண மனிதர்கள் செய்யும் அந்த சோசியல் ஸ்கில்களை இவருக்கு மெல்ல மெல்ல பெற்றுக் கொடுப்பதற்கும், சாதாரணமாக டெய்லி லைஃபினை சாதாரணமாக மனிதர் வாழ்வதற்கான என்னென்ன விடயங்கள் செய்ய வேண்டுமோ அவற்றை மெல்ல மெல்ல கற்பிப்பதற்கும் இந்த ட்ரீட்மெண்ட் அளிக்கும் டாக்டர்கள் முயல்வார்கள். இதற்குத்தான் சோசியல் ஸ்கில் ட்ரைனிங் என்று கூறப்படும். கடைசியாக கம்யூனிட்டி சப்போர்ட், அதாவது அவர் வாழும் அந்த கம்யூனிட்டியில், அவர் எந்த சமூகத்தில் வாழ்கிறாரோ அந்த சமூகமும் அவருக்கு schizophrenia இருக்கின்றது என்ற அடையாளம் கண்டு கொண்ட பின்னர் அவருக்கு உதவி புரிவதாக மாற வேண்டும். இவ்வாறான இந்த ட்ரீட்மெண்ட் மெத்தடுகளின் மூலம் schizophrenia என்ற நோயினை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கலாம். முழு வாழ்க்கையிலும் அவர் அந்த schizophrenia அவரை விட்டு போகாவிட்டாலும், முழுமையாக போகாவிட்டாலும் அதன் சிம்டம்ஸ்கள் குறைந்து முழு வாழ்க்கையிலும் அவர் ஒரு சாதாரண நபரை போன்று 100க்கு 100 அல்லாவிட்டாலும் சுமார் ஒரு 80% அவர் வாழலாம். கடைசியாக இந்த சிசோபேனியாவை எவ்வாறு தடுப்பது, ப்ரிவென்ஷன் மெத்தட்ஸ் ஏதாவது உள்ளதா என்று பார்ப்போம். ஆனால் வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி தான், இதற்கான உண்மையான ப்ரிவென்ஷன் மெத்தட்ஸ் இல்லை. schizophrenia என்பது பரம்பரையாக வரும் என்றால் அதனை தடுக்க முடியாது. ஆனால் அது இந்த ட்ரக் யூஸ் மாதிரி விடயங்களின் ஊடாக அல்லது என்வாயர்மெண்டல் ஃபேக்டர்ஸ், அடுத்தது ஸ்ட்ரெஸ்ஸை அதிகமாக கோஸ் பண்ணும் அந்த என்வாயர்மெண்ட்டில் வாழ்வது, இந்த ஃபேக்டர்ஸ்களை நாம் தவிர்க்க முடியும். ஆனால் அந்த பரம்பரையாக schizophrenia வருவதை தவிர்க்க முடியாது. ஆகவே இந்த வீடியோவின் ஊடாக schizophrenia என்றால் என்ன என்று, schizophrenia என்ற அந்த மனச்சிதைவு நோய் மிகவும் ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு நோயாகவும் மிகவும் காம்ப்ளெக்ஸான ஒரு ஹெல்த் இஷ்யூவாகவும் உள்ளது. அந்த நோயை பற்றி மிக டீப்பாக நாம் தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்தோம். எனவே இது எஜுகேஷனல் ரீதியாக மிகவும் பிரயோசனமாக உங்களுக்கு இருக்கும் என்று நினைக்கிறோம். இவ்வாறான நபர்களை நீங்கள் கண்டால் எவ்வாறு அவர்களுடன் நடந்து கொள்ள வேண்டும், அவர்களை எவ்வாறு ட்ரீட்மெண்ட்டிற்கு அழைத்து செல்ல வேண்டும் போன்ற ஒரு கைட்லைன்ஸ் இதன் மூலம் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்று நம்புகிறோம். என்றாலும் இது ஒரு எக்ஸ்பர்ட் கைட்லைன்ஸ் அல்ல, அதாவது ஒரு மருத்துவ ரீதியான ஒரு மருத்துவர் வழங்கும் ஆலோசனை அல்ல, ஒரு எஜுகேஷனல் ரீதியான வீடியோ என்பதை மனதில் கொள்ளுங்கள். தொடர்ந்தும் இது மாதிரியான மோட்டிவேஷனல் சைக்காலஜிக்கல் வீடியோக்களை தமிழ் மொழியில் காண எம்முடன் இணைந்திருங்கள்.